வாங்க, இன்றைக்கி நம்ம visiri தான் பார்க்க போகிறோம். அதுவும் மயிலிறகுல எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு 15 மயிலிறகு நீங்கள் வாங்கிக்கணும். ரெண்டு அட்டை எது ரவுண்டாக வெட்டிக்கணும். ஃபெவிக்கால் ஒட்டுறக்கு. மயிலிறகெல்லாம் கட் பண்ணிக்கிங்க. கண்ணுக்கு கீழே ஒரு 2 இன்ச்சு விட்டு, அட்டையோட அளவு 5 இன்ச்சுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் எடுத்து கரெக்டாக ரவுண்டாக வெட்டிக்கிங்க. கம் போட்டுக்குங்க. நம்ம இந்த மயிலிறகு கட் பண்ணதை கண்ணு வெளியே கரெக்டாக தெரிகிற மாதிரி திருப்பி ஒட்டணும். அப்படியே ரவுண்டாக நீங்கள் ஒட்டணும். இது ஃபெவிக்கால் போட்டு நல்லா அமுத்திட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து திருப்பி காமிக்க பாருங்கள் எப்படி இருக்குது. இதே மாதிரி சுற்றியும் அந்த 15 இதையும் நம்ம ஒட்டணும். ஒட்டி நல்லா 1 மணி நேரம் காய விட்டுருங்க. நல்லா காஞ்சிக்கும். அடுத்தது பேக் சைடுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே அளவு அட்டையில் கம்மை போட்டுக்குங்க. போட்டுட்டு கண்ணுக்கு கீழே கட் பண்ணதுக்கு அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி குச்சியோட ஃபுல்லாக இப்படி ரவுண்டாக நீங்கள் ஒட்டிக்கணும். அப்போ தான் visiri நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது கொஞ்சம் நேரம் நல்லா காயிட்டுங்க. நம்ம இப்போ அடுத்தது வந்து மூங்க குச்சி அப்படியே ரெடி பண்ணிக்கிங்க. அதை லேசாக பாதிக்கு நீங்கள் கட் பண்ணிக்கணும். ரெண்டாக பண்ணிவிட்டு மீதி இருக்குது இந்த மயில குச்சியெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஒரு 6-7 இன்ச்சு அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி அந்த கேப்பில் எல்லாம் வச்சு கம் போட்டுக்குங்க. போட்டு போட்டு வச்சிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். இது இருந்தால் தான் visiri ஸ்ட்ராங்காக நிற்கும். வெறும் குச்சி வச்சா கழண்டு வந்துடும். நீங்கள் போட்டுட்டு இந்த கொனையை ரெண்டையும் நல்லா நூல் போட்டு இறுக்கி நல்லா கட்டிக்கிங்க. அப்போ தான் லூஸ் ஆகாது. லூஸ் ஆனால் வெளியே வந்துடும். கட்டிக்கிங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. ரெண்டு சைடு நல்லா காஞ்சிருச்சு, நகுராமல் இருக்குது. மீதி இருக்க மயிலிறகு குச்சியில லேசாக ஒவ்வொன்றும் இருக்கும் பாருங்க மயிலிறகு, அது எல்லாம் கட் பண்ணி நாங்கள் நூல் போட்டு கட்டிட்டோம். அங்கே பாருங்கள், கேப்புக்கெல்லாம் சுற்றி எடை எடைய ஒன்று வச்சு ஒட்டிட்டிங்கன்னா கேப் இல்லாமல் மயிலிறகு வேஸ்ட்டு இல்லாமல் நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், அங்கே இருக்க கேப்புக்கெல்லாம் உள்ளே ஒவ்வொன்றா வச்சு நம்ம ஒட்டி இருக்கிறோம். இப்போ இந்த லீப்பரில் மயிலிறகு தண்டையெல்லாம் வச்சு ஒட்டினோமில்லங்க, நல்லா கம் போட்டுக்குங்க. போட்டு நல்லா தடவி விடுங்க, எல்லா குச்சியில் படுற மாதிரி. நல்லா சென்டரை பார்த்து நீங்கள் கீழே நல்லா அந்த ரவுண்டு பண்ணி நல்லா அமுத்தி ஒரு வெயிட் ஒன்று மேலே வச்சுருங்க. இது நல்லா காயிட்டும். காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அடுத்தது இன்னொரு சைடு நம்ம எல்லாம் அந்த குச்சியெல்லாம் ஒட்ட வச்சோம் பாருங்க, அதையே நம்ம இப்போ ஒட்ட போகிறோம். அதுல எல்லாம் கம் போட்டுக்குங்க. நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே மறுபடியும் வச்சு நல்லா அமுத்தி நல்லா வெயிட் வச்சிங்கன்னா இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா ஒட்டிக்கி. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா ஒட்டிக்கிச்சுன்னா, அசையாமல் இருந்ததுன்னா குச்சி கழண்டே வராதுங்க. இருந்தாலும் நம்ம ஊசி நூல் போட்டு ஃபுல்லாக ஒரு நல்லா தையல் போட்டு டைட்டாக இழுத்து கட்டிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்குது, அசையாது. பாருங்கள், நல்லா கெட்டி நூல் போட்டு இந்த சைடு அந்த சைடு மாற்றி மாற்றி விட்டு நல்லா இறக்கமாக முடி போட்டுருங்க. போட்டாலும் உங்களுக்கு நகராது, நல்லாயிருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்குது. அது முடிஞ்சது. அடுத்தது வந்து உள்ளே வந்து நாங்கள் கலரு பேப்பர் வாங்கி கட் பண்ணி அந்த தையலெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் ஒட்டுனோம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஒட்டிக்கும். மயில் இறகு விசிறியில் விசிறுனா காற்று பட்டால் உடம்புக்கும் நல்லது. அதனால் நம்ம வீட்லேயே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூங்கில் குச்சி கிடைக்கலினா நீங்கள் கட்டப்பையில் இருக்குதுல்ல மூங்கில் குச்சி, அதையும் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.